வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா. ஸ்டோமெக்ஸின் அறிமுகம் மற்றும் சென்னை சர்வதேச வட்டத்தில் இந்திய தேசிய கார் ஓட்டப்பந்தய சாம்பியன்ஷிப் தருணத்தில் INDIAN OIL மற்றும் மெட்ராஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையேயான உடன்படிக்கை கையெழுத்தானது. நாட்டில் ஆற்றல் துறையின் முன்னணி நிறுவனமான INDIAN OIL நிறுவனம் சென்னை சர்வதேச வட்டத்தில் இந்திய கார் ஓட்டப்பந்தய சாம்பியன்ஷிப் தருணத்தில் ஓட்டப்பந்தய கார்களுக்கென்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட உயர் அளவில் ஓக்டேன் கொண்ட ஓட்டப்பந்தய எரிபொருளான STORM-X என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த தனிச்சிறப்பு மிக்க வேளையில் இந்தியாவில் மோட்டார் விளையாட்டுத் துறையில் புரட்சியை உண்டாக்கும் நோக்கில் இயங்கி வரும் மெட்ராஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் உடனான தனித்துவம் வாய்ந்த உடன்படிக்கை கையெழுத்தானது குறிப்பிடத்தக்கது. இந்த வண்ணமிகு நிகழ்ச்சியில் INDIAN OIL இயக்குநர் திரு we Satishkumar அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து,
Cheetah as a brand for us, because Cheetah, we know that it is the fastest animal in this place. So that is the way the
STORM-X பிராண்டின் சின்னத்தை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தி வைத்தார். அவ்வமயம் INDIAN OIL இயக்குநர் திரு அலோக் சர்மா அவர்களும் MMSCயின் தலைவர் திரு அஜித் தாமஸ், செயலர் திரு பிரபா சங்கர், துணைத் தலைவர் திரு விக்கி சந்தோக்கி உள்ளிட்ட MMSCயின் நிர்வாகிகளும் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டுறவு மூலமாக முக்கியமாக ஒரு மைல்கல் சாதனை படைக்கப்பட்டுள்ளது எனலாம். ஏனெனில் INDIAN OIL நிறுவனம் இந்திய தேசிய ஓட்டப்பந்தய சாம்பியன்ஷிப்கள் நடைபெறும் சமயங்களில் ஓட்டப்பந்தய எரிபொருள்களையும் லூப்ரிகண்டுகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவை நடைபெறும் இடத்திற்கும் வாகனங்களுக்கும் பிராண்டிங் என்பதை வழங்கிடும். நிகழ்ச்சியில் திரு we Satishkumar அவர்கள், எங்களுடைய வாடிக்கையாளர்களின் பல்வகை தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் உயர்தரம் கொண்ட எரிபொருள்களையும் லூப்ரிகண்டுகளையும் வழங்குவதில் முன்னணி வகித்து வருகிறோம். பலவற்றில் நாங்கள்தான் முதன் முதல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம், நாங்கள் அறிமுகப்படுத்தியவையாவன: நாட்டின் முதல் ஓக்டேன் எரிபொருள் XP 100, மிக குறைந்த உமிழ்வை தந்து எரிபொருள் செயல்திறனை தரும் எக்ஸ்ட்ரா கிரீன் டீசல். மேலும் எங்கள் தயாரிப்புகளில் அடங்குபவை ஃபிளெக்ஸ் ஃபியூவல் வண்டிகளுக்கான எத்தனால் 100 மற்றும் நிலைத்த எரிபொருள் சிக்கனம் மற்றும் குறைந்த கரியமில வாயு உமிழ்வுடைய கிரீன் லூப்ரிகண்டுகள். வரலாற்று ரீதியாக மோட்டார் விளையாட்டுகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தொடக்கத்திலிருந்தே அளித்து வந்துள்ளது என்பதை மோட்டோ ஜிபி பாரத் 2023இல் டைட்டில் ஸ்பான்சராக இருந்துள்ளதும், ஆசிய ரோடு ரேசிங் சாம்பியன்ஷிப் தருணத்தில் என்கிற ARRCக்காக 2024 முதல் 2026 வரை FIM உடன் INDIAN OIL நிறுவனம் பார்ட்னர்ஷிப்பில் உள்ளதும் நிரூபிக்கும். மோட்டார் விளையாட்டுகளில் INDIAN OIL நிறுவனத்திற்கு உள்ள அர்ப்பணிப்பு உணர்வை மீண்டும் பறைசாற்றும் வகையில் STORM-X அறிமுகம் அமைந்துள்ளது என்றால் மிகையாகாது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய MMSCயின் தலைவர் திரு அஜித் தாமஸ் பேசியதாவது: இந்திய நாட்டில் மோட்டார் விளையாட்டுகளின் தரத்தையும் போட்டித்தன்மையையும் அதிகரிக்க ஏதுவாக ஆற்றல் துறையின் முன்னணி நிறுவனமாக விளங்கும் INDIAN OIL நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்துள்ளது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்துள்ளது. மோட்டார் விளையாட்டு தொழில்நுட்பத்தையும் நிகரற்ற ஓட்டப்பந்தய அனுபவத்தையும் நல்கிடும் வகையில் சென்னை சர்வதேச வட்டத்தில் ஸ்டோமெக்ஸின் அறிமுகமானது எங்கள் இரு அமைப்புகள் இடையேயான அர்ப்பணிப்பு உணர்வின் சான்றாக திகழ்கிறது எனலாம். STORM-X பந்தய எரிபொருள் பற்றி, STORM-X என்பது உயர்ந்த தனிச்சிறப்பு மிக்கதாகவும் என்ஜின்களிடமிருந்து அதிகபட்ச செயல்பாடு பெறத்தக்க வகையிலும் மிகுந்த கவனத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஒன்றாகும். மேலும் FIA வகுத்துள்ள நெறிமுறைகள் தவறாமல் பின்பற்றப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளதால் நேர்த்தியான எரிப்புத்தன்மையும் அதிக அளவிலான சக்தியையும் கொண்டுள்ளது. இதன் உயர் ஓக்டேன் ரேட்டிங் என்ஜின் அடைப்பை தடுப்பதுடன் உயர் அளவிலான கம்ப்ரஷன் விகிதங்களையும் அதிகமான செயல்திறன் மிக்க இக்னிஷன் டைமிங் எனப்படும் மூட்டுதல் நேரத்தையும் அளிக்கிறது. நம்பகத்தன்மை பராமரிக்கப்படும் அதே சமயத்தில் என்ஜின்களிலிருந்து அதிகபட்சமாக சக்தியை பெற்றுள்ளது. இது மிகவும் இன்றியமையாத அம்சமாகும். மோட்டார் விளையாட்டுகளில் சமச்சீர் தன்மை வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருவதால் STORM-X இப்படிப்பட்ட விளையாட்டுகளால் ஏற்படும் விளையாட்டு காரணமாக கரியமில வாயு வெளிப்பாட்டை குறைத்திடும் வண்ணம் சமச்சீரான எரிபொருள் பாகங்களை தன்னகத்தை கொண்டுள்ளது. இந்த புத்தாக்க எரிபொருளானது செயல்பாடு விதிகளுக்கு இணங்க இருத்தல், சுற்றுச்சூழல் குறித்த பொறுப்பு ஆகியவற்றை சம அளவில் நிறைவு செய்வதால் உலகெங்கும் உயர் அளவிலான செயல்பாட்டு தன்மை மிக்க ஓட்டப்பந்தயக்காரர்களின் தேர்வாக உள்ளது. ஆத்ம நிர்பர் பாரத் என்னும் சுயசார்பு இந்தியாவின் இலக்குகளை நிறைவேற்றிட தொடர்ந்து செயல்பட்டு நமது விமான பயிற்சி அமைப்புகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் விமான எரிபொருளான கெசோலைன் ஏவி கேஸ் 100 LL வழங்கி வருவதுடன் சான்றளிக்கும் அமைப்புகளுக்கும் OEM-களுக்கும் ரெஃபரன்ஸ் ஃபியூல்களை INDIAN OIL நிறுவனம் வழங்கி வருகிறது.